அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் மார்ச் இருபது முதல் ஏப்ரல் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கும்ப லக்னம் அண்டு கும்பராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கும்ப லக்னம் அண்டு கும்பராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது பேச்சிலும் முயற்சியிலும் வேகம் தீவிரம் வேண்டாமே அப்படிங்கிற அறிவுறுத்தலை கொடுக்குறேன். மீண்டும் உங்களுக்கான தலைப்பை அறிவுறுத்தலை பார்ப்போம். பேச்சிலும் முயற்சியிலும் வேகம் அண்ட் தீவிரம் வேண்டாமே அப்படிங்கிற. ஏன் இதை மாதிரி ஒரு அறிவுறுத்தல் கொடுக்குறேன் அப்படின்னா, உங்கள் லக்னத்துக்கு இரண்டாம் இடம் வலுக்குது. மூன்றாம் இடத்ததிபதியான இந்த மோடுமுட்டி கோளான செவ்வாயும் ஐந்தாம் இடத்துல இருக்கு. அப்போ பேச்சு ஓவரா இருக்கும், முயற்சியிலையும் ஓவர தீவிரம் இருக்கும். இன்னும் உங்களுக்கு இந்த ஜென்ம சனி தான் நடந்துட்டுருக்கு. வருகிற முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று தான் அவர் அடுத்து மாறுவார். அப்போ ஏழரையோட பாதச்சனிக்கு போவார். பாதச்சனியில் கடைசி ஒரு ஆறு மாதம் நன்மை செய்வார். ஆனால் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை ரெண்டு வருஷம் பொருளாதார ரீதியாக உங்கள் பேரை கெடுத்து விட்டு உங்களை ஸ்புடம் போடுவார், சுத்தப்படுத்துவார். ஸோ அப்போ சனி பகவான் அந்த அளவுக்கு நல்லா இல்லை, ஏழரையின் பிடியில தான் நீங்கள் இருக்கீங்க. குரு பகவான் எப்படி இருக்கார்? அவரும் அர்த்தாஷ்டம குருவாக இருக்கிறார். அவரும் அந்த அளவுக்கு நல்லா இல்லை. அண்ட் இரண்டுல ராகு, எட்டுல கேது, இதுவும் சர்ப்பதோஷத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கு. ஸோ மேஜர் கோள்கள்லாம் நெகட்டிவாக இருக்கு. அதனால தான் பேச்சிலும் முயற்சியிலும் வேகம் அண்டு தீவிரம் வேண்டாமேன்றிருக்கேன். ஆனால் உங்களுக்கு இந்த பூர்வ புண்ணியாதிபதி பூர்வ பாக்கியாதிபதி நல்ல பிளேஸில் இருக்கார். ஆனால் அவர் அஸ்தங்கதமாகிறது வக்ரமாகிறதால மாற்றி மாற்றி பலனை கொடுப்பார். இவர் நல்லது பண்ணுவார்னு நினைப்பீங்க, அவரு நல்லது பண்ணுவார். ஆக பூர்வ பாக்கியம் தான் ஸ்டார்டிங்கில் வேலை பார்க்கும். ஏன்னா அது நீச்ச வீடு, அது வக்ரம் பெற்று போயிருக்கிறப்ப புதன் நீச்ச வக்ரம்ங்கிறது உச்ச பலனை கொடுக்கும்.
புதன் தான் வேலை பார்க்குறார். அப்போ ஸ்டார்டிங்கில் அதிர்ஷ்டம் இருக்கும். சுக்கிரன் பூர்வ பாக்கியாதிபதியாக வரக்கூடியவர். பூர்வ புண்ணியாதிபதி ஆரம்பத்தில் வேலை பார்ப்பார். அப்புறம் பூர்வ பாக்கியாதிபதி எப்போ வக்ர நிவர்த்தி ஆகிறார்னா பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் தான். அப்போ நீங்கள் ஒழுங்காக மெடிடேட் பண்ணாமலாம் சிக்கல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மெடிடேட் பண்ணிக்கணும். அதனால தான் தீவிரம் காட்ட வேணான்ருக்கேன். பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டம் வந்துடும். மற்றவங்களை நம்பி, பங்குதாரர்கள் நம்பி செஞ்சு எதிர்பாராத நெகட்டிவை சந்திக்கிற மாதிரி ஆகிடும். ரொம்ப ரொம்ப நீங்கள் கவனமாக இருக்கணும். ஏன்னா இரண்டாம் இடத்துல இருக்கிற அந்த நாலு ஐந்து கோள்களும் அப்படியே எட்டாம் இடத்தை பார்க்கும். நடக்கிறது எதிர்பாராத விஷயங்கள் நடக்கும். முறிவு, பிரிவு, சிக்கல்கள்னு வரும். அதனால் அடக்கி வாசிக்கணும், ரொம்ப நிதானமாக பேசணும். ஏன்னா சனி பகவானும் அஸ்தங்கதம் ஆயிருக்கார் அந்த மார்ச் இருபது அப்போ. ஸோ அப்போ ஒரு கன்ஃபியூஷன், ஒரு குழப்பம் இருக்கும். அப்போ பெரியவங்கள்ட்ட சரண்டர் ஆயிடணும். யார் அந்த இடத்துல மெயினாக இருக்காங்களோ அவங்கள்ட்ட அவங்கள்ட்ட சரண்டர் ஆயிடணும், அவங்கள்ட்ட சொல்லிக்கணும். அப்படி இறங்கி ஒரு வேலைக்கார மாதிரி தான் இறங்கிக்கணும். பெருசாக பேச்சு, அடாவடி பேச்சு, திமிரு பேச்சு இதெல்லாம் வேண்டாம். ஏன்னா ரெண்டில் ராகு எட்டில் கேது இருக்கிறப்ப வரக்கூடிய அந்த பார்ட்னர் முறிவு பிரிவுன்னு கேட்கறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும். அந்த நாலு ஒன்பது குறையவர்கள் உச்ச வீட்டில் இருந்தாலும் உச்ச வக்ரம்ங்கிறது நீச்ச பலனை கொடுக்கறதால தயவுசெய்து மெடிடேட் பண்ணிக்கங்க. ஏன்னா அப்படியே ஆரம்பத்தில் நல்லா இருக்கிற மாதிரி இருந்து கடைசியில் சொதப்பும். இதே பூர்வ பாக்கியம் நல்லா வேலை பார்க்குதுன்னாக்கா என்னதான் சோதனை இருந்தாலும் இறுதி வெற்றி வர்ற மாதிரி இருக்கும். இப்போ பூர்வ பாக்கியம் கெடுது. சரி, பூர்வ புண்ணியம் எப்படி இருக்கு அப்படின்னா அந்த புதன் பார்த்தீங்கன்னா நீச்ச வீட்டில் இருக்கார். ஆனால் அவர் வக்ரம் பெற்று போயிருக்கார். வக்ரம் அஸ்தங்கதம் ஆயிருக்கார். அஸ்தங்கதம் அப்படின்னாலே பெரியவங்க, மூத்தவங்க, அதிகாரத்தில் உள்ளவர்கள், தலைமை பொறுப்புல உள்ளவங்க, அப்பா போன்று உள்ளவர்கள், இவங்கள்ட்டெல்லாம் அனுசரித்து போயிடணும். அவங்கள்ட்ட முரண்பாடு வராதபடி இருக்கணும். அவர் எப்போ அஸ்தங்கத நிவர்த்தி அடைகிறார் அப்படின்னா ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அது வரைக்கும் சரண்டர் ஆயிக்கணும். அவர் அஸ்தங்கத நிவர்த்தி ஆகிறப்ப அப்புறம் நல்லா இருக்கும். இருந்தாலும் அவர் வக்ரம் பெற்று போயிருக்கார். அதனால பெரிய எதிர்பார்ப்பு இல்லாமல் செய்யுங்க. ரொம்ப எதிர்பார்த்து எதிர்பார்த்து செஞ்சீங்கன்னா மாறாக நடக்கும். ஏன்னா அவன் ஐந்து எட்டு குடையவனா வரான் அந்த புதன். பங்குதாரர்கள் சூழலை பொறுத்து தான் நீங்கள் சக்ஸஸ் பண்ண முடியும். அதனால் நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். ஏன்னா சுக்கிரன் பார்த்தீங்கன்னா உச்ச வீட்டில் இருந்தாலும் அஸ்தங்கதம் வக்ரம் ஆகிறதால நீச்ச பலனை கொடுக்குற மாதிரி இருப்ப. இந்த அஸ்தங்கத நிவர்த்திங்கிறது இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று சுக்கிரன் அஸ்தங்கத நிவர்த்தி ஆகிறார். அது வரைக்கும் பெரியவங்க மூத்தவங்க ஒரு ஒன்பது நாள் இருபதுலேருந்து தான் நான் பலன் சொல்கிறேன். பெரியவங்க சொல்கிறத இது பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் இண்டிவிஜுவலாக ஐடியா பண்ணலாம். இருந்தாலும் அவன் நீச்ச பலனை தான் கொடுப்பான். ஏன்னா வக்ரகதியில பயணிக்கிறான். அவன் எப்போ வக்ர நிவர்த்தி ஆகிறான்னா பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று தான். அப்போதான் உங்களுக்கு அவர் அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். பூர்வ பாக்கியம் அதிர்ஷ்டம் ரெண்டுமே நல்லா வேலை பார்க்கும். ஏன்னா புதன் பார்த்தீங்கன்னாக்கா அது நீச்ச வீட்டில் இருந்தாலும் சுக்கிரன் வந்து உச்ச பலனை கொடுக்கறதால அது நீச்ச பங்கம் ஆயிடும். அதனால ஒரு கன்ஃபியூஷன் வேண்டாம். இது வந்து பதிமூணு நாலு அப்படியே ஒன்று நாலு ஏழு நாலு இருபத்தொம்போது மூணு இப்படிலாம் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டு கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னாக்கா கோள்கள் பெருசாக கெடுக்க முடியாது, அது உறுதி. அது கண்டிப்பாக மெடிடேட் பண்ணிக்கணும். அப்போ தான் தெரியும் வரக்கூடியது. ஏன்னா பூர்வ பாக்கியம் வேலை பார்க்குது அப்படின்னாலே வர்றது தெரியும். இந்த விஷயம் இப்படி தான் நடக்கும்னு நினைப்பீங்க, அது மாதிரி நடக்கும், சூப்பராக இருக்கும். ஏன்னா இரண்டாம் இடம் வலுக்குது, சனி பகவானும் ஃபேவரபுளாக இல்லை, ராகு கேதும் ஃபேவரபுளாக இல்லை, குரு பகவானும் ஃபேவரபுளாக இல்லை. ஸோ நாலு மிகப்பெரிய கோள்கள், அதாவது டிரான்சிட்டில் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ரெண்டரை வருஷம்னு ஒரு ராசியை கடக்க எடுத்துக்கக்கூடிய பெரிய கோள்களுடைய அந்த அந்த கோச்சார ரீதியான இது சாதகமற்று இருக்கு. அதனால தான் உங்களுக்கு வேகம் தீவிரம் வேண்டாமேன்ட்டு, குறிப்பாக பேச்சில். ஏன்னா இரண்டாம் இடம் வலுக்குது. ஏன்னா எட்டில் உள்ள கேது வடுக்கு இடுக்குன்னு பேச வச்சு முறிவு பிரிவு க சிக்கல்கள் கண்டங்கள். ஏன்னா இரண்டாம் இடம்ங்கிறது மாரகஸ்தானம்பாங்க. ஏழாம் இடத்ததிபதியான சூரியனும் அங்கே ரெண்டாம் இடத்துல இருக்கார். அதனால பார்ட்னர்ட்டெல்லாம் சரியாக இருக்கணும். பார்ட்னருக்கு வேற வெயிட் ஏறும். உங்களுடைய பார்ட்னர், அது லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கட்டும், அவங்களுக்கெல்லாம் வெயிட் ஏறும். அதனால் கொஞ்சம் சரண்டர் ஆகிக்கணும். அதனால் தீவிரமாக காட்டக்கூடாது. அர்த்தாஷ்டம குருவாக இருக்கிறதால பெரிய அளவுக்கு நம்ம சமாளிச்சுக்கலான்னு சொல்லி அவங்க போனாலும் பரவாயில்லன்னு திமிரா வித்தை இருக்குது திறமை இருக்குன்னு ஏதாவது செஞ்சு தன லாபத்தை கெடுத்துக்கிற மாதிரி ஆகிடும். அதனால் கும்ப லக்னம் அண்டு கும்பராசி அன்புள்ளங்கள் பேச்சிலையும் முயற்சியிலையும் வேகம் தீவிரத்தை காட்டக்கூடாது, அடக்கி வாசிக்கணும். ஏன்னா உங்களுக்கு மூணு பத்து குடையா அந்த செவ்வாயும் ஐந்தாம் இடத்துல இருக்கிறது. இதை பத்து குடைவா ஐந்துல இருக்கிறது நல்லது. ஆனால் மூணு குடைவா ஐந்துல இருக்கிறப்ப ஓவர் கான்ஃபிடென்ட்ல திமிரில் உங்கள் புத்தியில் அப்படி ஒரு வேகம் கோபம் வரும், வேகம் வரும். அது காரியத்துக்கு எடுத்துக்கிற மாதிரி ஆகிடும். தொழில் வேலை ரீதியாக பிரச்சனை வர்ற மாதிரி ஆகிடும். ஏன்னா பாவிகள் மூணு ஆறு பதினொன்னுல இருந்தால் ஃபஸ்ட் கிளாஸ் பலனை கொடுப்பாருங்க. நாலு ஏழு பத்துல இருந்தால் உழைச்சி போராடி ஜெயிக்கிற மாதிரி வரும். இதே கோணத்தில் இருக்கிறப்ப, ஐந்தாம் இடத்துல இருக்கிறப்ப புத்தியில டென்ஷனை ஏற்றுவார். அது நல்லதில்லை. பாவிகள் கோணத்தில் இருந்தா, ஒன்று ஐந்து ஒன்பதுல இருந்தா அது டேஞ்சர். ஏன்னா உணர்ச்சி வசப்பட்டு அப்படி வேகப்பட்டு என்ன பண்ணுறோம் ஏதுன்னு தெரியாமல் பண்ணிடுவீங்க. அதனால இந்த கேது அப்படிங்கிறவர் எட்டில் இருக்கிறப்ப அது நிழல் செவ்வாய் போன்றுன்னு நான் பல வீடியோஸில் சொல்லுவேன். அது அந்த உணர்ச்சி வசப்பட்டு உங்கள் புத்தியில் அப்படி வேகம் கோபம் வர்றது முறிவு பிரிவை கன்ஃபார்ம் பண்ணிடும். அதனால் கொஞ்சம் வேகம் தீவிரம் அதெல்லாம் வேண்டாம். ஒரு தடை வருதா பெண்டிங் போர்டு நிதானமாக செய்வோம், அப்படியே ரொம்ப இது பண்ண வேண்டாம். நீங்கள் வாண்டு ஓவராக பண்ணினீங்க, ஓவராக பேசுனீங்கன்னா மற்றவங்க ஏப்பா இவன் ரொம்ப ஓவராக பண்ணுறான்ப்பான்னு அதுக்கு ஒரு பழமொழியே சொல்லுவாங்கள்ல, அடாது செய்தால் படாது படுவர்னு, அந்த மாதிரி வந்துடும். ஸோ நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். ஒரு சமநிலை உங்களுக்கு வந்துடும். உங்கள் லக்னாதிபதி இரண்டாம் இடத்துல இருந்தாலும் ஃபஸ்ட்டு லக்னத்தில் இருப்பார். முப்பது மூணுக்கு அப்புறம் இரண்டாம் இடம் போவார். இரண்டாம் இடம் போனாலும் பெரிய கண்டங்கள் பெரிய பிரச்சனைகள் வராதபடி நீங்கள் தப்பிச்சுக்கலாம். அதை தான் நான் பல வீடியோஸில் சொல்லிகிட்டே இருப்பேன். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னாக்கா கோள்கள் பெருசாக கெடுக்க முடியாது. அது உண்மை அனுபவம், உங்களுக்கே தெரியும் முன்னமே. ஏன்னா சமநிலையில் வேலை பார்ப்பீங்க, உள்ளே தோணும். மெடிடேட் பண்ணுறவங்களுக்குலாம் வெளியில் உள்ள ஆள் தான் கொஞ்சம் சுமாரான ஆள், உள்ளே உள்ள ஆள் சூப்பர் ஸ்டார். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா உள்ளே தோணும். ஏ படார்னு செய்ய மாட்டீங்க. மேலோட்டமாக அப்படி சிந்தனை வந்ததும் உடனே செய்ய மாட்டீங்க. உள்ளே இருக்கிற ஆளை கேட்பீங்க. அப்படியே ஒரு ஃபியூ செகண்ட் நிதானம் பண்ணிட்டு பேசுவீங்க, பக்கவாக இருக்கும். இல்லாட்டி இந்த மாதம் பேச்சிலையும் முயற்சியிலையும் சிக்கல் வரும். கவனமாக இருக்கணும். பேரை கெடுத்துக்கிறது, தைரியத்தை இழந்துடுறது, பெரிய அளவுக்கு தன லாபத்தை இழந்துக்கிறதுங்கிற மாதிரி வந்துடும். ரொம்ப கவனமாக இருக்கணும். நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க, கவலையே கிடையாது. Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜெப தியானம் பண்ணிக்கணும். மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணாலும் ஒரு டென் மினிட்ஸ் ஒன்றும் செய்யாமல் உட்காருங்க. அப்போ தான் இந்த வெளியில் உள்ள ஆள் இல்லாமல் போவார், உள்ளே இருக்கிற ஆள் சொல்லுவார் கரெக்டாக, அது உங்கள் காதில் விழும். நன்றி அன்புள்ளங்களே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.